Jalan Masjid India Devi Sri Bhadrakaliamman ஆலய இடமாற்றம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் தொடர அனைவரும் வாய்ப்பு வழங்க வேண்டும். சுமூகமான தீர்வுக்கான அம்முயற்சியில் குழப்பங்களை தவிர்க்க அது அவசியம் என தொடர்புத்துறை அமைச்சர் ஃபாமி ஃபர்தீல் கூறினார். வெளியில் இருக்கும் நாம் சம்பந்தப்பட்ட தரப்புகளுக்கு வழிவிட வேண்டுமே தவிர தேவையற்றதை பேசி நிலைமையை மோசமாக்கக்கூடாது என்றார் அவர். அனைவரும் அறிந்தது போல இது அரசாங்கம் நிலமல்ல, தனியாருக்கு சொந்தமான நிலம். ஆகவே இரு தரப்புகளும் அதை நல்ல முறையில் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும். இந்நிலையில் அவ்விவகாரம் தொடர்பில் சமூக ஊடகங்களில் வலைத்தளவாசிகள் மோசமான கருத்துக்களை வெளியிடுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். எல்லை மீறிய கருத்துக்களை பதிவிடுவோருக்கு தக்க தண்டனை காத்திருப்பதாகவும் டத்தோ ஃபாமி எச்சரித்தார். ஜேக்கல் குழுமத்திற்கு சொந்தமான நிலத்தில் அமைந்துள்ள அக்கோயிலை பொருத்தமான வேறு இடத்திற்கு மாற்றுவது தொடர்பில் அந்நிறுவனத்துக்கும் ஆலய நிர்வாகத்துக்கும் இடையில் நல்லிணக்க முறையில் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருவதாக அறியப்படுகிறது. கோயில் இடமாற்றம் சுமூகமான முறையில் மேற்கொள்ளப்படுவதை உறுதி செய்ய DBKL மத்தியஸ்தம் செய்து வருவதாக கோலாலம்பூர் மாநகர மேயர் டத்தோஸ்ரீ மைமூனா மொமா ஷரீப் கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
ஜலான் மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலய விவகாரத்தில் பலர் தீய நோக்கத்துடன் உண்மைக்கு புறம்பான தகவல்களை வீடியோவாக வெளியிட்டு வருகின்றனர். அவர்கள் யாராக இருந்தாலும் அச்செயலை உடனடியாக நிறுத்திக் கொள்ள வேண்டும் என பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பி. பிரபாகரன் நினைவுறுத்தியுள்ளார். அக்கோயில் விவகாரத்தில் கடந்த ஆண்டு தொடக்கத்தில் இருந்தே சம்பந்தப்பட்டவன் என்ற முறையில் சில உண்மை தகவல்களை விளக்க வேண்டிய கடமை தனக்குண்டு என்றார் அவர். அவ்வகையில் அக்கோயிலை இப்போதுள்ள இடத்திற்கு 2008ஆம் ஆண்டு DBKL இடம் மாற்றியது. DBKLஇன் மேம்பாட்டு திட்டத்திற்கு வழிவிடுமாறு அப்போதைய அரசாங்கம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க கோயில் இடம் மாறியது. DBKLஇன் முழு அனுமதியோடுதான் அந்த இடமாற்றமே நிகழ்ந்தது. இந்நிலையில் கோயில் நிலத்தை பதிவு செய்ய 2012இல் மேற்கொள்ளப்பட்ட முயற்சி தோல்வியில் முடிந்தது. பிறகு 2014ஆம் ஆண்டு அந்த 328வது லாட் நிலத்தை DBKL தனியாருக்கு விற்றுவிட்டது. ஆக இந்த விஷயத்தில் நடந்தது இதுதான். எனவே ஊரார் நிலத்தில் சட்டவிரோதமாக ஆலயம் அமைக்கப்பட்டிருப்பதாக தான் தோன்றித்தனமாக வீடியோ வெளியிட்டு அதில் குளிர்காயும் செயலை எவராயினும் நிறுத்திக் கொள்ள வேண்டும். மாறாக ஆலய இடமாற்ற விவகாரத்திற்கு நல்லிணக்க முறையில் தீர்வு காண அனைவரும் வழிவிட வேண்டும் என பிரபாகரன் கேட்டுக்கொண்டார். ஊரார் நிலத்தை சொந்தம் கொண்டாடி சட்டவிரோதமாக வழிபாட்டு தலங்களை அமைப்பதும் பின்னர் உரிமையாளரிடமே பிரச்சனை செய்வதும் வாடிக்கையாகிவிட்டதாக பெர்லிஸ் முஃப்தி டாக்டர் மாசா வெளியிட்ட சர்ச்சைக்குரிய வீடியோ தொடர்பில் பிரபாகரன் கருத்துரைத்தார்.
பஹாங் கேமரன் மலையை சேர்ந்த 8 தமிழ் பள்ளிகள் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சின் அறம் AI திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்படும் AI பயிற்சிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளன. குவாலா தெர்லா தமிழ் பள்ளி, தானாரத்தா தமிழ் பள்ளி, போ 1 தோட்ட தமிழ் பள்ளி, போ 2 தோட்ட தமிழ் பள்ளி, சுங்கை பலாஸ் தோட்ட தமிழ் பள்ளி, ப்ளூவேலி தோட்ட தமிழ் பள்ளி, ஷும் இப்லியோங் தமிழ் பள்ளி, ரிங்லெட் தமிழ் பள்ளி ஆகியவையே அந்த 8 தமிழ் பள்ளிகளாகும். பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்களின் வழிகாட்டுதல்களோடு மாணவர்களுக்கு அந்த அதிநவீன தொழில்நுட்பத்தை கற்றுக் கொடுப்பதே அந்த முன்னோடி திட்டத்தின் நோக்கம் என துணை அமைச்சர் சரஸ்வதி கந்தசாமி தெரிவித்தார். AI என்பது கற்பதற்கு கடினமான ஒன்று என மாணவர்கள் நினைத்துவிடக்கூடாது என்பதற்காக தான் ஆரம்பத்திலேயே இப்பயிற்சி வழங்கப்படுகிறது. இந்த டிஜிட்டல் யுகத்தில் இந்திய சமூகம் பின்தங்கிவிடக்கூடாது என்ற நோக்கில் இந்த உயர்தாக்க திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. AI ஒரு அச்சுறுத்தல் அல்ல, மாறாக கல்வி, வர்த்தகம் போன்ற பல்வேறு துறைகளில் நன்மையை கொண்டு வரக்கூடிய ஓர் ஆயுதம் என்றார் அவர். கேமரன் மலை குவாலா தெர்லா தமிழ் பள்ளியில் மலேசியாவின் எதிர்காலத்திற்கான AI என்ற பயிற்சியை தொடக்கி வைத்து பேசுகையில் சரஸ்வதி அவ்வாறு கூறினார். ஆசியான் வட்டாரத்தில் AI மற்றும் டிஜிட்டல் உருமாற்ற திட்டத்தில் மலேசியா முன்னோடியாக விளங்க வேண்டும் என்ற பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமின் விருப்பத்திற்கு ஏற்ப மலேசியாவின் எதிர்காலத்திற்கான AI என்ற இப்பயிற்சி திட்டத்தை மைக்ரோசாஃப்ட் வேர்ட் தொடங்கியுள்ளது. இவ்வாண்டு இறுதிக்குள் 8 லட்சம் மலேசியர்கள் AI திறன்களை பெற்றிருக்க வேண்டும் என அத்திட்டம் இலக்கு வைத்துள்ளது. கோத்தாடாமான் சராவில் உள்ள NSK பேரங்காடியினுள் கைத்துப்பாக்கியுடன் நுழைந்து அங்குள்ள நகைக்கடையில் இருந்து 2 மில்லியன் ரிங்கேட் மதிப்பிலான நகைகள் மற்றும் ரொக்க பணத்தை களவாடி சென்ற ஆடவன் வெறும் 5 மணி நேரங்களில் போலீசிடம் சிக்கினான். அந்த உள்ளூர் ஆடவன் ரவாங் புக்கிட் பெருந்தூங்கில் நேற்றிரவு கைதானதை போலீஸ் உறுதிப்படுத்தியது. 7 தட்டுகளில் அவன் கொள்ளையிட்ட நகைகளும் பறிமுதல் செய்யப்பட்டன. முன்னதாக நேற்று மாலை 5 மணியளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. அப்போது கடையில் 3 பணியாளர்களும் ஒரு வாடிக்கையாளரும் இருந்தனர். முகமுடியும் ஹுடி சட்டையும் அணிந்திருந்த கொள்ளையன் திடீரென கைத்துப்பாக்கியை நீட்டியதால் கடையில் இருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். துப்பாக்கி முனையில் அந்நால்வரையும் குனிய சொல்லி பின்னர் நகைகளோடு கொள்ளையன் தப்பியோடினான்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
மலாக்கா டத்தாரான் பலவானில் உள்ள பேரங்காடி ஒன்றில் பிள்ளைகளுடன் சென்று கொண்டிருந்த தாயை பின்தொடர்ந்து பெண்ணொருவர் மூர்க்கத்தனமாக நடந்து கொண்ட சம்பவத்தால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. வெள்ளிக்கிழமை இரவு 7:15 மணியளவில் அச்சம்பவம் நிகழ்ந்தது. அதற்கு முன்பாக அப்பெண் தனக்குத்தானே பேசியதோடு கத்தி கூச்சலிட்டும் கொண்டிருந்தார். பின்னர் ஒரு தாயுடன் சென்று கொண்டிருந்த பிள்ளைகளை பின்தொடர்ந்த அம்மாது திடீரென அவர்களை எட்டி உதைத்தார். இதனால் அந்த 36 வயது தாய் தவறி விழுந்துவிட அங்கிருந்தவர்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டனர். உடனடியாக அங்கிருந்த உதவி போலீசார் அப்பெண்ணை கைது செய்தனர். பின்னர் தகவல் கிடைத்து வந்து சேர்ந்த போலீஸ் சந்தேக நபரை மலாக்கா மருத்துவமனையில் சேர்த்தது. பரிசோதனையில் 33 வயது அப்பெண் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் ஏற்கனவே பலமுறை அம்மருத்துவமனையின் மனநல சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டவர் என்பதும் தெரிய வந்தது. அவர் தொடர்ந்து மருத்துவர்களின் கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளார். எனவே முன்னதாக வைரலான வீடியோ குழந்தை கடத்தல் முயற்சி அல்ல என போலீஸ் தெளிவுபடுத்தியது. உண்மை தெரியாமல் யூகங்களின் அடிப்படையில் வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். மலாக்கா புக்கெட் காட்டிலில் வாகனம் ஓட்டும்போது ஓட்டுநர் கண் அயர்ந்ததால் விபத்து ஏற்பட்டு 2 வயது பாலகன் பரிதாபமாக உயிரிழந்தான். நேற்று பிற்பகல் 2:40 மணிக்கு ஏற்பட்ட அவ்விபத்தில் மேலும் 6 காயமடைந்தனர். 31 வயது பெண்மணி ஓட்டி சென்ற பருடுவா அக்ஸியா காரில் அவரின் 4 பிள்ளைகளும் பயணித்துள்ளனர். மற்ற 3 குழந்தைகளுக்கு முறையே 7, 4 மற்றும் 9 வயதாகும். மலாக்கா பட்டணத்தில் இருந்து தேகில் செல்லும் வழியில் ஒரு சில வினாடிகளுக்கு அவர் கண் அயர்ந்ததால் கார் கட்டுப்பாட்டை இழந்து எதிர்பாதையில் நுழைந்து அவ்வழியே வந்த பெருடுவா மைவி காருடன் மோதியது. அதில் தலையில் படுகாயமடைந்த அவரின் 2 வயது மகன் மருத்துவமனையில் மரணமடைந்த வேளை மற்ற 3 பிள்ளைகளுக்கு கால் எலும்பு முறிவும் இதர சிராய்ப்பு காயங்களும் ஏற்பட்டன. விபத்தில் சம்பந்தப்பட்ட 34 வயது மைவி கார் ஓட்டுநருக்கும் அவரின் 45 வயது அண்ணனுக்கும் வயிற்றிலும் நெஞ்சிலும் காயங்கள் ஏற்பட்டதாக மலாக்கா தங்கா போலீஸ் கூறியது.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1,00,000 வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
அமெரிக்காவில் 950 மில்லியன் ரிங்கெட்டை உட்படுத்திய பம்பிண்டம் எனும் முதலீட்டு திட்ட மோசடி தொடர்பில் 5 மலேசியர்கள் நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். கேமன் தீவை தளமாக கொண்ட ஒரு நிறுவனத்துக்காக குழப்படியான விளம்பரம் மற்றும் பங்கு பரிவர்த்தனையில் சம்பந்தப்பட்டிருப்பதாக சிகாகோ மாவட்ட நீதிமன்றத்தில் அவர்கள் குற்றச்சாட்டை எதிர்நோக்கினர். அத்திட்டத்தில் சீனாவில் உள்ள தனிநபர்கள் தாங்கள் அமெரிக்காவை தளமாக கொண்ட முதலீட்டு ஆலோசகர்கள் என ஆள்மாறாட்டம் செய்கின்றனர். சமூக ஊடகங்கள் மற்றும் அரட்டை தளங்கள் மூலம் அந்நிறுவனத்தில் முதலீடு செய்தால் பெரிய லாபம் கிடைக்கும் என பொய் வாக்குறுதியை அளித்து ஏமாளிகளை சிக்க வைப்பதே அவர்களின் வேலையாகும். அவ்வகையில் பங்கு விலைகளை செயற்கையாக உயர்த்தி குழும பங்குகளை மொத்தமாக விற்று மில்லியன் கணக்கான டாலர்களை அந்நிறுவனம் லாபமாக ஈட்டுகிறது. இதனால் பங்கு விலையில் வீழ்ச்சி ஏற்பட்டு முதலீட்டாளர்கள் தங்கள் முழு முதலீட்டையும் இழக்க நேரிட்டதாக குற்றப்பத்திரிகையில் கூறப்பட்டது. இதே குற்றத்திற்காக 2 தைவானியர்கள் மீதும் குற்றம் சாட்டப்பட்டது. அமெரிக்க சட்டத்தின்படி பத்திர மோசடி குற்றவாளிகளுக்கு 25 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம். அதே நேரத்தில் மின்னியல் சாதனங்களை பயன்படுத்தி மேற்கொள்ளப்படும் கம்பி மோசடி குற்றவாளிகளுக்கு அதிகபட்சம் 20 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.
45 வயதில் தனது பட்டத்தை மீண்டும் பெறுவதற்காக களத்திற்கு திரும்பியவரான ஹெவிவெயிட் குத்துச்சண்டை சாம்பியன் ஜார்ஜ் ஃபார்மேன் வெள்ளிக்கிழமை இரவு அமெரிக்கா ஹியூஸ்டனில் காலமானார். அவருக்கு வயது 76. மருத்துவமனையில் அவரின் உயிர் பிரிந்ததை குடும்பத்தார் உறுதிப்படுத்தினர். ஆனால் காரணம் தெரிவிக்கப்படவில்லை. குத்துச்சண்டை சகாப்த முகமது அலியுடன் 1974ஆம் ஆண்டு ரம்பல் இன் த ஜங்கல் என்ற சிறப்பு அடைமொழியுடன் அழைக்கப்பட்ட மாபெரும் குத்துச்சண்டையில் பங்கேற்றவரே இந்த ஜார்ஜ் ஃபார்மேன் ஆவார். அப்போட்டியில் முகமது அலியிடம் தோற்றவர் பெரும் ஏமாற்றத்தில் பாதிரியராகும் நோக்கில் 1977ஆம் ஆண்டு ஓய்வை அறிவித்தார். 10 வருட இடைவெளிக்கு பிறகு 143 கிலோகிராம் எடையுடன் களத்திற்கு திரும்பி வியக்க வைத்த ஃபோர்மேன் படிப்படியாக உடல் எடையை குறைத்து 24 தொடர் வெற்றிகளை குவித்தார். பின்னர் 1991ஆம் ஆண்டு அப்போதைய ஜாம்பவான் ஆன எவண்டர் ஹாலிஃபீல்டிடம் அவர் தோல்வியுற்றார். எனினும் மனம் தளராத ஃபோர்மேன் 3 ஆண்டுகள் கழித்து அதுவரை யாராலும் தோற்கடிக்கப்படாத மைக்கேல் மூரரை வீழ்த்தி 45 வயதில் உலக பட்டத்தை வென்று அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். சாதிக்க வயதில்லை என உலகிற்கு நிரூபித்த ஃபோர்மேன் தொழில்முறை குத்துச்சண்டையில் 76 வெற்றிகளையும் 5 தோல்விகளையும் சந்தித்து 1997ஆம் ஆண்டு ஓய்வு பெற்றார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.